ஆ
ஹலோ, சூப்பருங்க, இப்படி மைக் அமைனுங்க அண்ணே.
ஹலோ, சூப்பர்.
ஹலோ ஹலோ, எப்படி மைக் செட்டு
என்ன ஏத்தணுமா?
ஏத்தி ஏத்திட்டு அவர் டாடா ஏசியில ஏத்திட்டு போயிருவாரு.
அதுதானே கேட்கிறேன்.
ஆமா, நம்ம பூரா மைக்கிலாமே கத்தணும், பேசாம இருங்க. எதுல விட்டு? ஆமா, இப்படி மைக் செட் அமைனுங்க. மாசம் 36 நாள் 4 நாள் ஆடுவேன்.
ஏ ஒன்னையெல்லாம் என்ன ஒன்று 36 நாளா? மாசம் 30 நாள் 31 நாள் கூட இருக்கு.
30 நாள் 31 தான் இருக்கா? பக்கத்து மாசத்துல 5 நாள் 4 நாள் கடை வாங்குவோங்க. என்ன மோசமா போச்சு.
வாங்கிக்கிறலாம் வாங்கிக்கிறலாம்.
அப்புறம் பொட்டிக்காரே, எப்படி இருக்கீங்க?
இருக்கா?
நல்லா இருக்கீங்களா? ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? இந்த மழை தண்ணியெல்லாம் அப்புறம் போதும் வச்சிருங்க, அது வேணாம்.
நல்லா இருக்கு. நான் இல்ல எப்படி இருக்கு?
செவனேன்னு கிடக்கு.
நல்லா இருக்கு.
அந்த போனதுக்கு காட்டினா தான் தெரியணுமா? நல்லா இருக்கீங்க, சௌக்கியமா இருக்கீங்க. அப்புறம் மிருதங்கார சித்தப்பு, அது உங்களுக்கு அண்ணி வேணும், அண்ணி வேணும்.
சௌக்கியமா இருக்கான்.
அது என்ன 2 நிமிஷம் ஒன்ன படுக்கப்பட்டு வாசிக்கிறீங்களே? ஏதோ ஒன்ன படுக்கப்பட்டிருக்கே. நான் படுத்தேன்னா இங்க எப்படி வர்றது? அப்ப நல்லா இருக்கீங்களா சித்தப்பா? நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? சூப்பர். அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரு ஏஜென்ட் இந்த பாலச்சந்திரருக்கு போன் போடுங்க. நானும் தெரியாம சொல்றேன்.
இங்கு டான்ஸ் ஆக சும்மா போட்டு விடுங்க.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 நன்றிக்கா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆமா, இந்த பாலச்சந்தர் ஏஜென்ட்டை போட்டு போட்டு வர சொல்லுங்க. நான் சொன்னேன், இந்த ஆல்ரவுண்ட் வந்தா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றேன்.
சரி
சொல்ல சொல்ல இவரே போட்டு விடுறாங்க. போன மாசம் பெரிய அட்டி சண்டை காட்டு நொடுங்கி இருக்கு எங்களுக்கு.
சரி, அது விடு, போன மாசம் தானே.
போன மாசம் நான் அதனால எப்ப பார்த்தாலும் குச்சியை தூக்கியா காட்டுறதா? அதான் தூக்கி வச்சிருக்க.
ஏய், நீ குச்சியை மறைச்சு வைப்பா.
இங்க இருங்க, ஒரு குச்சி ரெண்டு குச்சி வச்சிருந்தா பரவாயில்ல, உள்ள 4 குச்சி வச்சிருக்கு.
சரி, அதை எதுக்கு நீ பாக்குற?
டிசைன் டிசைனா எடுத்து காட்டுது என்கிட்ட.
ஆமா,
அந்த பாருங்க, அந்த பாருங்க. ஹலோ, எனக்கு வேணாப்பா இந்த குச்சி விவகாரமே வேணாம்.
வேணாம்ப்பா.
நான் சரணம் ஐயப்பா சன்னியாசியா போறேன்.
ஆவா.
நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? அப்புறம் தலைக்கிற அப்பு சௌக்கியமா அப்படி சொல்லு. உங்களை எல்லாம் விசாரிச்சாச்சு. அண்ணே யூடியூப்கார அண்ணே வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் நீங்களும் நல்லா ஜூம் பண்ணி எடுக்கணும்.
ஆமா, நல்லா ஜூம் பண்ணுங்க.
என்னைய மட்டும்தான் ஜூம் பண்ணணும். இந்த பப்புன்காரன் வருவான், அவனை ஜூம் பண்ணாதீங்க. அவன் ஏற்கனவே ஜூம் பண்ண மாதிரி இருக்கு.
நல்லா அதை மட்டும், முகத்தை மட்டும்.
எல்லாம் ஒரு கிளப்பு கிளப்புறீங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? அண்ணே நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இந்த கையை கையை ஆட்டுங்க. அந்த பக்கத்துல இருக்கவங்கள எழுப்புடுக்கா, அப்படி ஆட்டுக்கா.
ஏய்
அக்கா எழுப்புடுக்கா, அக்கா எழுப்புடுக்கா, அந்த மஞ்சள் சேலையை எழுப்புக்கா, எழுப்புக்கா சொல்றேன், எழுப்புக்கா.
ஏய் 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 இங்க இருமா. ஏய்
குப்புரிக்கப்படுறது தூங்குதாது எப்படி பாரு. இந்த அங்கிட்ட ஒரு புழு கலர் சேலை படுத்து கிடக்குது பாருங்க. எழுப்புக்கா சொல்றேன் இன்னைக்கு. என்ன வருது? இந்த இறங்குறேன், இந்த வர்றேன், இந்த வர்றேன். அப்ப ஆரம்பமாங்க.
இந்நேரத்திலே தூக்கம்.
சரி எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, எடுத்து வைங்க. ஆமா எடுத்து வச்சேன். இல்ல அள்ளி வச்சுட்டு மூடுங்க. ஏற்கனவே மலையில பாதி நாடகம் நிக்குது, இன்னமும் எடுத்து வச்சு மூடுங்க.
ஆமா.
எரி நன்னாங்க, எரி தாண்டா மாமா. எரி நன்னாங்க, எரி நன்னாங்க, எரி தாண்டா மாமா. அந்த தோப்பு தாண்டா. எரி நானும் உங்களுக்கு பட்டுமா மாமா, அந்த நல்லா பறிக்கட்டுமா, அவ்வளவுதான் நல்லா பறிக்கட்டுமா.
மாமா என்ன போல தப்புதாண்டா. அடி விலகி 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 விலகி.
எரி நன்னாங்க, எரி தாண்டா மாமா.
1 2 3.
எரி நன்னாங்க, எரி தாண்டா மாமா. எரி நானும் உங்களுக்கு பட்டுமா மாமா, அந்த நல்லா பறிக்கணுமா, அவ்வளவுதான் நல்லா பறிக்கணும்.
போட்டுமா நான் பறிக்கட்டுமா?
ஒன்னு நினைச்சு ஒருவர் இருக்க மாமா, என்ன தேய்ச்சி தலைமொழி, நான் என்ன தேய்ச்சி தலைமொழி.
ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமொழி.
என்ன நினைச்சு ஒருவர் இருக்க மாமா, என்ன தேய்ச்சி தலைமொழி, நான் என்ன தேய்ச்சி தலைமொழி. நெஞ்சிலேயே கூடணுமே மாமா, பிரியமா நான் கூடலையே. எரி நன்னாங்க
மாமா என்ன போல தப்புதாண்டா.
திறந்து வச்சே மாமா, வச்சு
ஜன்னலத்தான் திறந்து வச்ச மாமா ஜப்பலத்தான் விக்க வச்சு.
ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, எங்களை விரிச்சு வச்சேன். அல்லவா ரூபம் கொண்ட மாமா, அவருக்கு நான் வருவேன், அவளுக்கு நான் வருவேன். ஏறி நன்னாங்க, ஏறி நன்னாங்க. மாமதுரை அண்ணா கொடி வாமதினி அண்ணரடி, மாமதுரை அண்ணா கொடி வாமதினி அண்ணரடி, மதுரா மச்சம் அண்ணா கொடி வாமதினி கொடி ரெடி. உட்காந்து யோசிப்பாங்களா, இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா? அதிருதடி வானவெடி. உட்காந்து யோசிப்பாங்களா, இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா? அதிருதடி வானவெடி, கொழுதுங்கையோ நாட்டு வெடி. அதிருதடி வானவெடி, கொழுதுங்கையோ நாட்டு வெடி.
எங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசமில்லுது. எங்கே இடி முழங்குது, எங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசமில்லுது. உனக்கெல்லாம் 4000 ரூபா கொடுக்கணும்.
ஏய்.
நான் வச்சா தான் அவர் வைக்கணும்.
கரெக்டா.
எங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசமில்லுது.
எங்கே இடி முழங்குது கருப்பசாமி எங்க கலசமிடுது.